Welcome Bangalore to Salem. இன்றைக்கி உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் வச்சு நான் ஒரு guruma பண்ண போகிறேங்க. அது சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் கொடுத்துருங்க. Thank you. இப்போ பாருங்கள், சாதத்துக்கும் அதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குது. சப்பாத்திக்கு நான் நைட்டு இதை தொட்டுக்கலான்னு இருக்கேன். இப்போ பாருங்கள், தேங்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், வதக்கி வச்சுருக்கிறேன் வெண்டைக்காவை. ஒரு பாதி வதக்கு தாங்க வதக்கியிருக்கேன். இப்போ இதை இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு தட்டி வச்சிடணும். இப்போ நான் முதல்ல தேங்காவை அரைச்சிக்கலாம். தேங்காவோட கொஞ்சம் கசகசாவும் சோம்பு போட்டு அரைச்சா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு. பிறகு தக்காளி பழம் ஒன்று போடணுங்க. இன்னும் ரெண்டு தக்காளி பழம் போட போகிறேன். கட் பண்ணி ஒன்று, அரைக்கிறதுக்கு ஒன்று. இப்போ பாத்திரம் வச்சு கடுகு போட்டு பொரிஞ்சாச்சு. இப்போ வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ அந்த இப்போவே நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, டிரான்ஸ்பரண்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்கணுங்க. மெலிஸ் மெலிசாக, அதாவது மொத்த மொத்தமாக கட் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால மெலிசாக கட் பண்ணி போட்டால் சீக்கிரமாக அந்த எண்ணெயிலே வ பாதி வதங்கிடும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றின பிறகு மீதி வதங்கிரும், வெந்துடும். இப்போது கொஞ்ச நேரம் வ வ வதங்க விடலாம். பிறகு இஞ்சி பூண்டு தட்டி வச்சது அதையும் இதோடு சேர்த்து வதக்கணுங்க. பிறகு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு டேஸ்ட்டுக்காகவும் உப்பு சேர்த்தணும். நல்லா உப்பு இப்போ சேர்த்துனா தாங்க அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வ வதக்கி விட்டுட்டு அப்புறம் தக்காளி பழம் நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கோம் தக்காளி பழம். இப்போ ஒரு தக்காளி பழம் இதுக்கு போட்டு நம்ம வதக்கலாம். பிறகு அந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது அத்தனையும் கலந்துக்கணுங்க. நல்லா கலந்து எண்ணெயிலேயே நம்ம பெரட்டு பெரட்டணுங்க. அப்போ தான் கொஞ்சம் கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக பச்சை வாசனை போயிடும். பிறகு நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க வேகிறதுக்காக. சீக்கிரம் அது வெந்துருங்க. உருளைக்கிழங்கு ஒரு ஏற்கனவே பாதி வெந்து வெந்திருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப மெலிசாக தான் கட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச பாதி அளவு தான் வதக்கி வச்சுருக்குறோம். ரொம்ப டீப்பாலாம் வெண்டைக்காய் வதக்கலை. அதை எடுத்து இதில் சேர்த்திடணுங்க. நம்ம வெண்டைக்காவை ரொம்ப டீப்பாக வதக்கி அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடுங்க. அதனால் ஓரளவு இந்த அளவுக்கு வதக்கினாவே போதுங்க. ஆனால் நான் முந்தியெல்லாம் டீப்பாக வறுத்து ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவேன். இப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் அதை பற்றி தெரிஞ்சுட்டு நான் இப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஓரளவு இந்த அளவு வதக்கினா போதுங்க. இப்போ இந்த மசாலோட இந்த வெண்டைக்காயெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. அப்போ தான் நான் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா அதில் போட்டு கலந்துட்டேங்க. கரம் மசாலா சாரி சிக்கன் மசாலா போட்டு கலந்துட்டேங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். அது கலந்துட்ட பிறகு தேங்காய் விழுது அதில் சேர்த்திடலாம். தேங்காய் விழுது சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. சூப்பரான சிக்கன் மசாலா போட்ட இந்த வெண்டைக்காய் urulaikilangu guruma அப்பா அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for.